மனித வாழ்வியலை திரைப்படமாக பதிவு செய்தவர். மாபெரும் இயக்குனர் பாரதி ராஜாவுக்கு பிறகு திரையில் தமிழர்களின் வாழ்க்கை முறையையும் வாழ்வின் நெறியையும் அப்படியே வாழ்வியலாக பதிவு செய்த இயக்குநர்களில் இவரும் ஒருவர். அழகி, சொல்ல மறந்த கதை, 9 ரூபாய் நோட்டு போன்ற திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் தனி காவியங்களாக இருக்கின்றன. எதற்காகவும் தன் படைப்பில் தான் யோசித்த விஷயங்களை காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளாத நேர்மையான படைப்பாளி. பெரிய பெரிய நடிகர்கள் இவரிடம் கதை கேட்டு எனக்கு ஏற்றாற்போல், என் ரசிகர்களுக்கு ஏற்றாற்போல் கதையை மாற்றுங்கள், நான் நடிக்கிறேன், கால்ஷீட் தருகிறேன் என்று சொல்லும்போது கூட கதையில் ஒரு புள்ளி ஸ்டாப் கூட மாற்றாமல் கதாநாயகனையே மாற்றிய தைரியசாலி. பாரதி ராஜா அவர்களுக்கு பிறகு இடைப்பட்ட சில காலம் கவர்ச்சி, உணர்ச்சி என காசை நோக்கி தமிழ் சினிமா தவறான பாதையில் போய்கொண்டிருந்த வேளையில் திடீரென அழகி என்ற ஒழுக்கமான படத்தை கொடுத்து தமிழ் சினிமாவில் காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்று களம் இறங்கிய மாபெரும் இயக்குனர், படைப்பாளி, மனிதநேயம் மிக்கவர், சமுதாய பற்று மிக்கவர், தமிழர்கள் மீது அன்பும் கோபமும் கொண்டவர், தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத தரமான படைப்பாளி திரு தங்கர்பச்சான் அவர்களின் வரலாறை காணலாம். இந்திய சினிமாவின் இயக்குநர்களில் மிகவும் முக்கியமான இயக்குனர், தமிழகத்தின் தமிழ் சினிமாவின் மாபெரும் இயக்குனர் தங்கர்பச்சான் அவர்கள் 1961ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகிலுள்ள பத்திரக்கோட்டை என்னும் சிற்றூரில் விவசாய குடும்பத்தில் 9வது மகனாக பிறந்தவர். தந்தையார் மரபு வழியான தெருக்கூத்து கலைஞராக விளங்கியவர். திரைப்பட கல்லூரியில் முறையான ஒளிப்பதிவு கற்று புகழ்பெற்ற ஒளிப்பதிவாளர்களிடம் பயிற்சி பெற்று உலக திரைப்பட கலையை அறிந்தவர். இவருடைய ஆரம்பகால வாழ்க்கை ஒளிப்பதிவாளராகத்தான் சினிமாவில் ஆரம்பமானது. ஒளிப்பதிவு செய்த காலத்திலேயே இவர் பல நூல்களை படைத்துள்ளார். அந்த நூல்கள் மிகவும் பாராட்டுகளுக்கும் பெருமைகளுக்கும் பெயர் போனது. Thangar Bachan அவர்களின் நூல்களை ஆராய்ச்சி செய்து 25க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இளம் முனைவர் பட்டம் பெற்றுள்ளனர். இவருடைய நூல்கள் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் பாட நூல்களாக இருக்கின்றன.
அந்த அளவிற்கு நூல்கள் எழுதும் போதே தனது படைப்பில் உணர்வுகளையும் மனித சமூகத்தின் நெறிகளையும் தமிழர்களின் வாழ்க்கை முறைகளையும் உணர்ச்சி பொங்க எழுதியவர். புத்தகத்தில் எவ்வளவு உணர்ச்சி இருந்ததோ அதேதான் அவர் எடுத்த திரைப்படங்களிலும் இருந்தது. தமிழ் சினிமாவில் Thangar Bachan அவர்களின் ஒளிப்பதிவு மிகவும் வித்தியாசமானது. மற்ற ஒளிப்பதிவாளர்களை விட இவருடைய ஒளிப்பதிவு ஓவியமாகவே இருந்தது. ஒவ்வொரு ஃப்ரேமிலும் ஒரு ஓவியம் இருப்பது போல்தான் இருக்கும். அந்த அளவிற்கு டெக்னிக்கலாக lighting sense and framing sense உள்ள மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர். 1990ஆம் ஆண்டு மலைச்சாரல் என்ற திரைப்படத்தில் தான் முதன் முதலில் ஒளிப்பதிவாளராக தன் வாழ்க்கையை ஆரம்பித்தார். அதன் பிறகு 1991ஆம் ஆண்டு தர்மசீலன், 1992ஆம் ஆண்டு மதுமதி, 1993ஆம் ஆண்டு மோகமுள் ஆகிய திரைப்படங்களிலெல்லாம் இவர் ஒளிப்பதிவு செய்தார். 1993ஆம் ஆண்டு ராசாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ குலோத்துங்க படத்திலும், 1994ஆம் ஆண்டு வீட்டை பார் நாட்டை பார் படத்திலும் ஒளிப்பதிவு செய்தார். இவ்வாறு தொடர்ந்து பல திரைப்படங்கள் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்தார். Thangar Bachan அவர்கள் மலையாள திரைப்படங்களில் ஒளிப்பதிவு செய்ய வாய்ப்பு கிடைத்தது. மலப்புரம் ஹாஜி மகாநாயா சோஜி என்ற திரைப்படத்தில் 1994ஆம் ஆண்டு மலையாள திரைப்படத்திலும் ஒளிவு செய்தார். அதன் பிறகு மாபெரும் நடிகராக சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக வளர்ந்து நிற்கும் தலை என்று அழைக்கப்படும் அஜித் அவர்கள் நடித்த வான்மதி திரைப்படத்தில் 1995ஆம் ஆண்டு ஒளிப்பதிவு செய்தார். அஜித் அவர்களை சினிமாவில் அழகாக காட்டிய ஒளிப்பதிவாளர்களில் Thangar Bachan அவர்களுக்கு தான் முதல் பங்கு உண்டு. அவர் நடித்த ஹீரோவாக நடித்த முதல் திரைப்படத்திற்கே திரு Thangar Bachan அவர்கள்தான் ஒளிப்பதிவாளர். 1995ஆம் ஆண்டு வாழ்க ஜனநாயகம் படத்தில் ஒளிப்பதிவு செய்தார். அதன் பிறகு 1996ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படமான காதல் கோட்டை திரைப்படத்தில் ஒளிப்பதிவு செய்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்து தேசிய விருதுகளை பெற்றது. அதன் பிறகு 1997ஆம் ஆண்டு காலமெல்லாம் காதல் வாழ்க, கருவேலம் பூக்கள் போன்ற திரைப்படங்களிலும், 1998ஆம் ஆண்டு காதலே நிம்மதி என்ற திரைப்படங்களிலும் தொடர்ந்து அவர் ஒளிப்பதிவாளராக தனது முத்திரையை பதித்து கொண்டிருந்தார். இந்த காலகட்டத்தில் தான் 1998ஆம் ஆண்டு இந்தி திரையுலகில் ஒளிப்பதிவு செய்வதற்காக Thangar Bachan அவர்களுக்கு வாய்ப்பு வந்தது.
சிர்ப் தும் என்ற திரைப்படத்தில் இந்தியிலும் அவர் ஒளிப்பதிவு செய்தார். அதன் பிறகு மம்முட்டி நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைக்காவியமான மறுமலர்ச்சி திரைப்படத்தில் 1998ஆம் ஆண்டு இவர் ஒளிப்பதிவு செய்தார். அதிகமான திரைப்படங்கள் இவர் ஒளிப்பதிவினாலே அந்த திரைப்படம் குவாலிட்டி மிகுந்த படங்களாக இருந்தன. காதல் கோட்டை, வான்மதி, காலமெல்லாம் காதல் வாழ்க, காதலே நிம்மதி, மறுமலர்ச்சி போன்ற திரைப்படங்களை சொல்லலாம். அதே போன்று 1999ஆம் ஆண்டு பிரசாந்த் அவர்கள் கதாநாயகனாக நடித்த கண்ணெதிரே தோன்றினான் திரைப்படத்தில் ஒளிப்பதிவு செய்தார். கனவே கலையாதே போன்ற படங்களிலும் 1999ஆம் ஆண்டு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடித்த கள்ளழகர் திரைப்படம், உன்னுடன் போன்ற திரைப்படங்களில் ஒளிப்பதிவு செய்தார். 2000ஆம் ஆண்டு பாரதி திரைப்படத்திற்காகவும் கண்ணுக்கு கண்ணாக திரைப்படத்திற்காகவும் ஒளிப்பதிவு செய்தார். 2001ஆம் ஆண்டு குட்டி என்ற திரைப்படத்திற்காகவும் சேரன் அவர்கள் இயக்கிய பாண்டவர் பூமி திரைப்படத்திற்காகவும் ஒளிப்பதிவு செய்தார். அதே ஆண்டு மஜ்னு படத்திற்கும் ஒளிப்பதிவு செய்தார். அதன் பிறகு 2007ஆம் ஆண்டு பெரியார் திரைப்படத்திற்கும் ஒளிப்பதிவு செய்தார். கிட்டத்தட்ட 40 திரைப்படங்களுக்கு மேல் அவர் ஒளிப்பதிவாளராகவே பணியாற்றியிருக்கின்றார். அவ்வளவு திரைப்படங்களிலும் இவருடைய ஒளி ஓவியம், அதாவது ஒளிப்பதிவுகள் வித்தியாசமாக மிகவும் ரசிக்கும்படியாக இருந்தது. கவிதை போலவே இருக்கும். அதில் வரக்கூடிய அந்த இயற்கை சூழ்ந்த காட்சிகளை ஃப்ரேமிங் வைப்பதில் கைதேர்ந்தவர். லைட்டிங்கிலும் ரசிகர்கள் உள்ளே திரையுள் அந்த கதைக்குள் நுழையும் அளவுக்கு கதை கெடாமல் ஒளிப்பதிவு செய்ய மாபெரும் ஒளிப்பதிவாளராக விளங்கியவர். மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளராக இந்திய சினிமாக்களில் முத்திரை பதித்த Thangar Bachan அவர்கள் இயக்குநராக அவதாரம் எடுத்தார். 2002ஆம் ஆண்டு வெளிவந்த அழகி திரைப்படம் தமிழ் சினிமாவில் மிக பெரும் காவியமாக அமைந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு பாரதி ராஜாவுக்கு பிறகு தமிழர்களின் உணர்வுகளை திரைப்படங்களில் அதிகம் கொண்டு வந்தவர். ஒழுக்கமாகவும் நேர்மையோடும் நெறியோடும் கதையையும் கதாபாத்திரங்களையும் செதுக்கியவர் Thangar Bachan அவர்கள். அதில் முதல் திரைப்படம் அழகி மாபெரும் காதல் காவியமாக இன்றும் தமிழ் சினிமாவில் தலைநிமிர்ந்து நிற்கிறது. அதன் பிறகு மனித வாழ்வியலை பதிவு செய்த சொல்ல மறந்த கதை, யதார்த்தமான ஒரு நாயகனின் கதை தமிழ் சினிமாவில் அசால்ட்டாக ஒரு குடும்ப பின்னணியில் இந்த படத்தை சொல்லியிருப்பார். எந்த இயக்குநர்களும் இவ்வளவு தெளிவாக, இவ்வளவு ஈஸியாக, இவ்வளவு பெரிய உணர்வு மிகுந்த கதைகளை எடுப்பது கடினம். அது Thangar Bachan அவர்களுக்கு மட்டுமே முடியும். அதன் பிறகு தென்றல். உண்மையிலேயே இந்த திரைப்படம் தமிழர்கள் மனதில் தென்றலாகவே வருடியது.
ஒரு காற்று தன்னை உரசி போவது போலவே படம் முழுவதும் இருந்தது. அந்த அளவுக்கு அவருடைய நாவலை திரைப்படமாக எடுத்திருப்பார். 2005ஆம் ஆண்டு சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி, அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு 2007ஆம் ஆண்டு பள்ளிக்கூடம் என்ற திரைப்படத்தை எடுத்தார். அந்த திரைப்படத்தில் பள்ளிக்கூடத்தை யாரும் தாண்டாதவர்கள் உலகில் யாருமே இல்லை. ஆகவே அனைவருடைய மனதிலும் அந்த பள்ளிக்கூடம் பதிந்த ஒரு படமாக இருந்தது. அந்த திரைப்படத்தில் சிறந்த இயக்குனருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதையும் பெற்றார். அதன் பிறகுதான் மிகப்பெரிய ஒரு வழி நிறைந்த படம் 9 ரூபாய் நோட்டு. கிராமத்தில் மனிதன் படும் கஷ்டமும், ஒரு குடும்பத்தில் ஒரு தகப்பன் படும் கஷ்டமும், தாய் படும் கஷ்டமும், பிள்ளைகளை பெற்றுவிட்டு தவிப்பதும், அந்த கிராம வாழ்க்கை முறையும் தியேட்டரில் பல காட்சிகளில் கண்கலங்க வைத்தது. 9 ரூபாய் நோட்டு உலக சினிமாவின் தரத்துக்கு எடுத்து உணர்வுகளில் உயர்ந்து நின்றவர் Thangar Bachan அவர்கள். சத்யராஜ் அவருடைய நடிப்பும் அர்ஜுனா அவருடைய நடிப்பும் ஒவ்வொரு தாய் தந்தை திரையில் பார்த்து ரசிக்கும் உணர்வை தந்தது அந்த திரைப்படம். அதுவும் தமிழ் சினிமாவின் தரமான படங்களில் ஒன்றாக அமைந்தது. அதன் பிறகு 2013ஆம் ஆண்டு வெளிவந்த அம்மாவின் கைபேசி திரைப்படமும் மனித உணர்வையும் தாயின் பாசத்தை, தாயினால் தாய்படும் கஷ்டத்தையும், பல பிள்ளைகளை பெற்றுவிட்டு இறுதி காலத்தில் ஒரு தாயின் வலியையும் அது இறக்கும்போது இருக்கிற அந்த கொடுமையையும் திரைக்காவியமாக பதிவு செய்த மாபெரும் இயக்குனர். அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட படம் களவாடிய பொழுதுகள். அதன் பிறகு கருமேகங்கள் கலைகின்றன என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படமும் மாபெரும் எதிர்பார்ப்பில் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கின்றன. இவ்வாறு தமிழ் சினிமாவில் தரமான படங்களை எடுத்து தன் தரத்தில் உயர்ந்து நிற்பவர் Thangar Bachan அவர்கள். Thangar Bachan அவர்கள் பல நூல்களையும் எழுதியுள்ளார். 9 ரூபாய் நோட்டு 1996ஆம் ஆண்டு வெளியானது. அம்மாவின் கைபேசி 2009ஆம் ஆண்டு வெளியானது. இந்த நூல்களைத்தான், இந்த நாவல்களைத்தான் அவர் திரைப்படமாகவும் எடுத்தார். சிறுகதை தொகுப்புகள் பல எழுதியுள்ளார். வெள்ளை மாடு 1993ஆம் ஆண்டும், குடிமுந்திரி 2002ஆம் ஆண்டும், இசைக்காத இசைத்தட்டு 2006ஆம் ஆண்டும் என பல சிறுகதை தொகுப்புகளையும் எழுதியுள்ளார். கட்டுரையும் எழுதியுள்ளார். 2015ஆம் ஆண்டு சொல்ல தோணுது என்ற கட்டுரையும் எழுதியவர்.
Thangar Bachan அவர்கள் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத தரமான மனிதர். அவர் எழுதிய நூல்களும் அவர் ஒளிப்பதிவு செய்த விதமும் அவர் எடுத்த திரைப்படங்களும் சமூகத்தில் ஒரு முக்கியத்துவம் பெற்ற மாபெரும் படைப்பாளி ஆவார். இவர் தனது படைப்புகளுக்காகவும் தனது உழைப்புகளுக்காகவும் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். 1993ஆம் ஆண்டு சிறந்த சிறுகதை தொகுப்புக்கு லில்லி தெய்வ சிகாமணி நினைவு விருது வழங்கப்பட்டது, வெள்ளை மாடு என்ற சிறுகதை தொகுப்புக்காக. 1993ஆம் ஆண்டு அதே வெள்ளை மாடு என்ற சிறுகதை தொகுப்புக்காக திருப்பூர் தமிழ் சங்கம் இலக்கிய விருதை இவருக்கு வழங்கி கௌரவித்தது. 1996ஆம் ஆண்டு 9 ரூபாய் நோட்டு சிறந்த நாவலுக்கான தமிழ்நாடு அரசு விருதை பெற்றது. அதே ஆண்டு 9 ரூபாய் நோட்டு நாவல் அக்னி அசர விருதும் பெற்றது. அதே ஆண்டு 9 ரூபாய் நோட்டு நாவலுக்காக திருப்பூர் தமிழ் சங்கம் விருதும் வழங்கப்பட்டது. 1997ஆம் ஆண்டு காலமெல்லாம் காதல் வாழ்க திரைப்படத்திற்காக சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது தமிழ்நாடு அரசு விருது வழங்கப்பட்டது. 1998ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவின் பங்களிப்பிற்காக தமிழ்நாடு அரசால் கலை மாமணி விருதும் வழங்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டு சிறந்த இயக்குநருக்கான சிகா விருது அழகி திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டு ஜெயா தொலைக்காட்சி விருது சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி திரைப்படத்திற்காக சிறந்த நடிகர் விருது வழங்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டு திரைப்பட இயக்குனர் பங்களிப்பிற்காக தமிழ்நாடு மாநில ராஜா சாண்டோ விருது வழங்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனர் சாந்தோம் விருது 9 ரூபாய் நோட்டு திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. அதே ஆண்டு 9 ரூபாய் நோட்டு திரைப்படத்திற்காக சாந்தோம் விருதும் சிறந்த இயக்குனருக்காக வழங்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டு பள்ளிக்கூடம் திரைப்படத்திற்காக சிறந்த தமிழ் சினிமா இயக்குனர் விருது சத்யன் நினைவு திரைப்பட விருது வழங்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டு பள்ளிக்கூடம் திரைப்படத்திற்காக சிறந்த கதை வசனங்களுக்காக சிகா விருது வழங்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு இவருக்கு சிறந்த இயக்குனர் விருது பள்ளிக்கூடம் திரைப்படத்திற்காக வழங்கி கௌரவித்தது. 2015ஆம் ஆண்டில் சிறந்த நூல், அதாவது தங்கர் பச்சானின் கதைகள் என்ற நூலுக்காக தினத்தந்தி ஆதித்தனார் இலக்கிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளையும் பெற்றவர். கதையாசிரியர், நாவல் ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஒளிப்பதிவாளர், திரைப்பட இயக்குனர் என பல துறைகளில் வெற்றியை பெற்ற மாபெரும் மனிதர் Thangar Bachan அவர்கள். தற்போது நடக்கவிருக்கும் பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சியில் இடம்பெற்றுள்ள Pattalimakkal katchi சார்பாக கடலூர் மாவட்டத்தில் கடலூர் தொகுதியில், அதாவது கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்றார். அவருடைய சொந்த மண், சொந்த தொகுதி, அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சினிமாவில், சமூகத்தில், இலக்கியத்தில், ஒளிப்பதிவில், நடிப்பில், இயக்கத்தில் பல வெற்றிகளை பெற்ற இயக்குனர் Thangar Bachan அவர்கள் அரசியலிலும் வெற்றி பெற்று மக்களுக்கு சேவை செய்ய சத்யா டாக்கீஸ் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.